Welcome J S Shruthilaya family. இன்னைக்கு அபிராமி அந்தாதி பாடல்ல நாற்பத்தி எட்டாவது பாடல் பாட இருக்கோம். இந்த பாடலுடைய பொருள் என்னவென்றால், சுடரும் சந்திரனை சடையில் அணியும் சிவபெருமானின் பச்சை நிறமாக விளங்கும் அம்பிகையே நெஞ்சில் பதித்து எப்போதும் நம்முடன் அம்மையப்பன் கருணையோடு விளங்குவாள். ஆகையால் நம் உடல் இரத்தம் சதையும் குடலுமாக உடையது. அதன் மேல் பற்று ஏற்படாது நாம் அந்த திருவடியை சரணடைவோம். பலன்: நாம் இந்த பாடலை பாராயணம் செய்யும் பொழுது உடலின் மீது நாம் கொண்டுள்ள அதீத பற்றை நீக்கும் பதிகமாகும். அப்போதுதான் ஞானம் தெளிவு நமக்கு கிடைக்கும். சுடரும் கலைமதி
சுடரும் கலைமதி
துன்றும் துன்றும் சடைமுடி குன்றில்
துன்றும் சடைமதி
குன்றில் ஒன்றிப் படரும்
ஒன்றிப் படரும்
பரிமள பச்சை கொடியை பச்சை கொடியை பதித்து
பதிமலர் பச்சை கொடியை படித்து
நெஞ்சில் இடரும் தவிர்த்து
நெஞ்சில் இடரும் தவிர்த்து
இமை போதிருப்பார்.
இமை போலிருப்பார்.
பின்னும் எய்துவரோ எய்துவரோ குடரும் கொழுவும் கொழுவும் குருதியும் தோயும் குருதியும் தோயும் குரம்பையிலே என்று இந்த பாடலை நிறைவு செய்கிறார் பட்டர்.
பின்னும் எய்துவரோ இடரும்
நாமும் அந்த அன்னையை சரணடைவோம். நன்றி, வணக்கம்.